இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா நாயக்கர்னா தெலுங்குக்காரங்க அப்படின்ட்டாங்க. அவங்களே வந்து விஜயநகர பேரரசுலேயே இந்த நாயக்கர் அப்படின்ற பேரை வந்து படைத்தலைவனுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஐடியாவே அவங்களுக்கு எங்கேருந்து வருதுன்னா இந்த சோழர்கள்ட்டேருந்து தான் வருது. அந்த நாயக்க மன்ன வம்சத்தில் வருவாங்கல்ல விஸ்வநாத நாயக்கர், கிருஷ்ண கிருஷ்ணம நாயக்கர் அப்படின்லாம், அந்த பேரே வந்து முதலில் படைத்தலைவன் அப்படின்ற பெயரில் வந்த பேர் பிற்காலத்தில் அதுவே வந்து அவர்களது பட்ட பெயராக பயன்படுத்தப்பட்டது. இன்னும் நாம் இலங்கையில் கூட பார்க்கலாம், சிரிமாவோ பண்டார நாயக்கே அப்படின்ற பேர். அப்போ இந்த நாயக்கேன்ற பேர்லாம் வந்து எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழர்கள் எங்கெல்லாம் ஆட்சி செஞ்சாங்களோ அங்கெல்லாம் அந்த பேர் இருக்கும். அது இப்போது சாதி வடிவமாக இருக்கலாம், ஆனால் அந்த காலத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அது ஒரு பதவியின் பெயராகத்தான் இருந்தது. ஸோ இப்போ இந்த கோனேரி அப்படின்ற பெயர் ராஜேந்திரனின் பெயராக இருந்ததை தங்களுக்கு ப பெருமை தரும் அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்துக்கிட்டாங்க கோனேரி கோன். கோன் அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தமே வந்து கோனார் கிடையாது. கோன் அப்படின்னா மன்னர் தான் அர்த்தம். இது வந்து பழைய காலத்து வள்ளுவர் பாட்டிலிருந்து.